துலாம் ராசிக்கு 2025 சிறப்பாக இருக்கும். போன வருஷம் 8ஆம் இடத்தில் இருந்த குருவால் பண நெருக்கடி, பண விஷயத்தில் சிக்கல், அவமானம், வேதனை அது எல்லாமே சரியாயிடும். ஏன்னா 9ஆம் இடமான யோகஸ்தானத்திற்கு குரு வரார். யோகஸ்தானத்திற்கு குரு வருவது மிக மிக விசேஷம். காரணம், பரிபூரண சுப கிரகம், பணத்தையும் பண குவியலையும் பண மூட்டையையும் குறிக்கக்கூடியவர் குரு பகவான். விஐபிகளின் அறிமுகத்தை உங்களுக்கு பெற்று தருவார். பல்வேறு புதிய நபர்களின் அறிமுகத்தால் ஏற்றம் பெறும் ஆண்டாக இருக்கும். உங்களுக்கு 6ஆம் இடத்தில் வரக்கூடிய சனியும் 5ஆம் இடத்தில் வரக்கூடிய ராகுவும் நல்ல பலன்களை பெற்று தருவார்கள். ராகுவால் ஆண் குழந்தை பாக்கியமும் சனியால் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியும் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு வரும் கேது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். லாபத்தின் அளவை மிக சரியாக உங்களுக்கு தருவார். உங்களுக்கு வரவேண்டிய நியாயமான லாபம் வரும். 100க்கு 90% பலன்கள் கிடைக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும்.